அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கூட நிறைய பாத்திரம் இருந்தாலும் சட்டுன்னு விளக்கி முடிக்கிறதுக்கு, அதே நேரத்தில் பாத்திரத்தை தனியாக விளக்கி கழுவி அடுக்கிற நேரத்தெல்லாம் மிச்சப்படுத்துறதுக்கு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஜாமான் இருக்குது, அதுக்கப்புறம் கழுவி முடித்தோன்னே எந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரீயாக வந்து ஸ்பேஸுமே இருக்குது, நம்ம அடுக்கியும் வச்சாச்சு கழுவுற நேரத்திலேயே. ஸோ எப்படி இதெல்லாம் பண்ணணுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு நாள் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால விட்டுட்டனால ஜாமான் ரொம்பவே அதிகமாக சேர்ந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய பேர் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ வந்து பாத்திரம் விளக்குறதுக்கே பிடிக்காமல் போகும். ஸோ ஃபஸ்ட்டு எல்லா ஜாமானையும் ஒழிச்சு சிங்கில் போட்டுருங்க. அதாவது பாருங்கள், பைப்பே வந்து மூடுற அளவுக்கு இருக்குது சிங்கில் ஜாமான். பக்கத்தில் நீங்கள் கழுவி போடுறதுக்கு ஏதாவது ஒரு டப்பு வச்சுருப்பீங்களா, அதை வந்து ஃபுல்லாக ஃப்ரீ ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கவுண்டர் டாப்பில் எங்கள் வீட்டில் கொஞ்சோண்டு தான் இடம் இருக்கும். ஸோ அதையும் நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ ஒவ்வொரு பாத்திரமாக எடுத்து அது சைடில் இருக்கக்கூடிய கவுண்டர் டாப்பில் வச்சுக்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா விடாப்பிடியாக இருக்கும் இல்லையா, தேய்க்கவே முடியாத பாத்திரம், அதிலலாம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சு அந்த கவுண்டர் டாப்பில் சைடில் நம்ம வச்சுக்கலாம். மெயினாக டீ போட்ட பாத்திரம், பால் காய்ச்சின பாத்திரம், வீடு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா போட்டு வச்ச பாத்திரம், இந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் வந்து சைடில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊறி இருக்கும். கடைசியாக கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னோட ஹெல்த் கண்டிஷன் கொஞ்சம் சரியில்லை, ஸோ ரொம்ப கோல்டாக இருக்குது. ஸோ அதனால் வாய்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வடிகட்டியில் வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டுற குப்பையை டைரெக்டாக சிங்கில் போட்டுறாதீங்க, அடைச்சிக்கும். ஸோ அது மாதிரி தனியாக ஒரு பேப்பர்லேயோ அல்லது கவரில் டப்பாவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டியுமே கொஞ்சம் நேரம் வந்து ஊற வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நான் 5 ருபீஸ் சோப் தான் எடுத்திருக்கேன். இது மாதிரி நீங்கள் சோப் யூஸ் பண்ணும்போது மொத்தமாக வந்து போட்டு தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா ஒரு 2 டைம்ஸ் பாத்திரம் கழுவும் போதே மொத்த சோப்பும் கரைஞ்சிரும். நான் எப்பவும் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய சோப்பாக இருந்தாலும் சின்ன சோப்பாக இருந்தாலும் அதை ரெண்டாக டிவைட் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி விளக்கும் போது நார்மலாக விளக்க ஒரு 2 டைம் வந்து பாத்திரம் விளக்குறது வந்து பார்த்திங்கன்னா 4 டைமாக விளக்கலாம். அதிகமாக சோப்பு வைக்கும்போது ஊறியே பாதி தண்ணியில் வேஸ்ட்டாக போயிடுது. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வந்து சிங்குக்கு மேலேயே வந்து வந்து அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி பாத்திர ஸ்டாண்ட் உங்களுக்கு சிங்குக்கு மேலே முடிஞ்ச அளவுக்கு போட முடிஞ்சிச்சுன்னா போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது ஜாமான் அடுக்கினாலும் டைரெக்டாக தண்ணி வந்து சிங்கில் தான் விழுவும். ஸோ அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு உருளி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த பாத்திரத்தை லைட்டாக ஒரு தண்ணி வச்சு அலசி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாத்திரம் எதுக்காக எடுக்க போகிறோம்னா, நம்ம வச்சுருக்கக்கூடிய கரண்டி, ஸ்பூனு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மெஸ்ஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தோசை கரண்டி, மற்ற ஸ்பூனுங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு பாத்திரத்துக்குள்ளே போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம செட்டு செட்டாக எல்லாத்தையுமே பிரித்து எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கழுவுற நேரத்தை சீக்கிரமாகவே குறைக்கும். கழுவி முடிச்சோன்னா பாத்திரத்தை அடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன பெரிய எல்லா தட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அடுக்கி எடுத்துக்கலாம். தட்டுகளும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நிறைய வந்து அதிகமாக செலவாகும். ஸோ இந்த மாதிரி தட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு வரிசையாக அடுக்கி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். வீட்டில் கெஸ்டெல்லாம் உங்களுக்கு வரும்போது இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ஒவ்வொன்றையும் செட்டு செட்டாக பிரிக்கிறதுக்கு.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பவுல்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு நமக்கு தலைவலியாக இருக்கிறது இந்த டம்ளர்ஸ் தான். டம்ளர் எல்லாத்தையுமே வரிசையாக அடுக்கி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அந்த டம்ளரு, அப்புறம் தட்டு, இந்த ஸ்பூனெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாலே போதும். உங்களுக்கு மிச்சம் இருக்கக்கூடிய ஜாமான் சின்ன சின்ன ஜாமானாக இருக்கும், அதை ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கலாம். ஸோ பிள்ளைங்களோட டிஃபன் பாக்ஸு, குட்டி குட்டி ஜாமான் அதெல்லாம் தான் இருக்கும். இப்போ இந்த நார்மல் ஸ்க்ரப்பர் வச்சு எப்பவும் போல் நம்ம விளக்கி எடுக்கிற மாதிரியே வந்து வேக வேகமாக விளக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சின்ன சின்ன பாத்திரம் விளக்குறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதை மட்டும் முடிச்சிட்டோம்னா மற்றபடி மற்றதெல்லாம் வந்து செட்டு செட்டாக வச்சுருக்கோம், கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் லைட்டாக வந்து சோப்பு போட்டு தேய்ச்சிட்டு ஃபைனலாக எல்லா பாத்திரத்தையும் ஒன்றா கழுவுங்க. இல்லாட்டி நடுவில் நடுவில் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா தண்ணி தான் வேஸ்ட் ஆகும். நடுவில் ஏதாவது பால் பாத்திரம் இருந்துருச்சு அப்படின்னா பால் பாத்திரத்தில் வந்து லைட்டாக வந்து ஒரு கழுவு கழுவிட்டு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் பழசு இருந்துச்சுன்னா அதை வச்சு லைட்டாக தேய்ச்சி கொடுங்க. இதில் நான் வந்து சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணலை. ஜஸ்ட்டு தேய்ச்சி கொடுத்துட்டு தண்ணி வச்சு ஒரே ஒரு கழுவி அலசி ஊற்றிட்டிங்கன்னா அதிலே பல பலன்னு ஆகிடும். இதுக்கப்புறமேட்டு ஜஸ்ட் இதில் கொஞ்சமாக சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவி வச்சிட வேண்டியதான். சின்ன சின்ன ஜாமானை நம்ம விளக்கும் போது ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து அதில் வந்து இது எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா பாத்திரத்தையுமே வந்து நான் விளக்கி எடுத்துக்கிட்டேன். ஒரே அடியாக எல்லா பாத்திரத்தையுமே வந்து கழுவி சைடில் இருக்கக்கூடிய டப்பில் நம்ம விளக்கி விளக்கி போட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து சிங்கு காலியாகிடும். நெக்ஸ்ட்டு வடிகட்டியெல்லாம் கழுவிடலாம். வடிகட்டி சைடில் ஊற வச்சதை நான் எடுத்துக்கிட்டேன். வடிகட்டி கழுவும் போது மட்டும் இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக சோப்பு தேய்ச்சி கழுவி பாருங்கள், உள்ளே இருக்கக்கூடிய அந்த டீ தூளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வெளியேறிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு டைம் வந்து கழுவி எடுத்துகிட்டு வடிகட்டியெல்லாம் சேர்த்து கழுவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம் அந்த டப்லேயே. இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய 1-2 பாத்திரத்தையும் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து சோப் போட்டு கழுவி எடுத்துடலாம். இப்போ எல்லா பாத்திரத்தையும் விளக்கி கழுவி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கொஞ்சோண்டு தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீளமாக ஒரு குச்சி வச்சுக்கோங்க. ஸோ உள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உள்ளே வந்து லைட்டாக எடுக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு குட்டியோட சைஸ் மூடி வந்து தண்ணியை வந்து அடைச்சிருந்துச்சு. ஸோ அதை வெளியே எடுத்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாக வந்து ஒரு ஹோலில் வந்து இதை குத்தி விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஈஸியாக இறங்கிரும். இப்போ நல்லா வந்து தண்ணியெல்லாம் இறங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு குப்பை தேங்கி இருக்கும். அதை டக்குன்னு எடுத்து நம்ம வந்து அழுக்கில் போட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் தண்ணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேராமல் அழகாக அடைக்காமல் இருக்கும் சிங்க்கு. இதுக்கப்புறம் நம்ம செட்டு செட்டாக வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து கழுவ ஆரம்பிச்சிடலாம். என்னடா நம்ம சிங்க்கு வந்து இவ்வளோ மோசமாக இருக்கேன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருந்தவங்க, இது வந்து ரெண்டல் ஹவுஸ் தான். ஸோ ஆல்ரெடி ரெண்ட்டுக்கு இருந்தவங்க இருக்கும்போது இந்த சிங்க் அப்படியே கீழே விழுந்துருச்சான். அதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து ஒயிட் சிமெண்ட் வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணி ஒட்ட வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போனோன்னா இது நல்லா இல்லை அப்படின்னு மாற்றி கொடுக்க சொல்லும் போது அவங்க இப்போதைக்கு முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே வச்சு மேனேஜ் பண்ணுறோம். நாங்களே இதை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த செட்டோட கலட்டிட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய எல்லாமே வந்து கலட்டணும்னு சொல்லிட்டாங்க பூசுகிறவங்க. ஸோ அதனால் வந்து இது ரொம்ப ஓவர் செலவாக இழுத்து விட்ருமோன்னு பயந்துட்டு தான் நாங்கள் செய்யாமல் இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி வந்து அடுக்கி வச்சுருந்தேன் இல்லையா டம்ளர்ஸு, அதை கழுவி முடித்தோன்னே அதே மாதிரி எப்படி அடுக்கணுமோ அதே மாதிரி அடுக்கியே வந்து விளக்கியும் எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து கவுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், வரிசையாக நான் கழுவுன டம்ளர்ஸ் எல்லாமே வந்து சைஸ் வாரியாக தான் கழுவிருந்தேன். ஸோ அதனால் ஒன்றோட ஒன்று உள்ளுக்குள்ளே வைக்கும் போது பாருங்கள் கரெக்டாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் இதை வந்து ஜஸ்ட்டு நம்ம தலைகீழாக கவுத்து போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டப்ல தண்ணியெல்லாம் இறங்கிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்டாண்டில் ஈஸியாக கவுத்து போட்டு எடுத்துக்கலாம். இதுவுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளேட்ஸ் எல்லாம் சைடில் அடிக்கிறதோம் இல்லையா, அது எல்லாத்தையும் மொத்தமாக வந்து விளக்கி எடுத்துக்கலாம். பிளேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்ணா பின்னான்னு இப்போதைக்கு அடுக்கி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நான் ஆல்ரெடி வந்து வச்சுருந்த சோப்பில் எவ்வளோ கொஞ்சமாக கரைஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ இன்னும் கொஞ்சோண்டு இதில் தண்ணி சேர்த்துட்டு எல்லா பிளேட்ஸையும் நம்ம விளக்கி எடுத்துக்கலாம். பிளேட்ஸை வந்து நீங்கள் விளக்கும் போதே பெரிய பிளேட்ஸ் தனியாக, சின்ன பிளேட்ஸ் தனியாக வந்து தனித்தனியாக வந்து விளக்கிடுங்க. அப்போ தான் வந்து அடுக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக அடுக்கிறதுக்கு வரும். இப்போ சின்ன பிளேட்ஸ் எல்லாத்தையும் விளக்கியாச்சு, பெரிய பிளேட்ஸையும் தனியாக விளக்கியாச்சு. ஃபஸ்ட்டு கழுவுறது சின்ன பிளேட்ஸ் எல்லாத்தையும் வரிசையாக வந்து தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். சின்ன பிளேட்ஸை கழுவி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி காட்டினேன் இல்லையா அந்த ஜாமா ஸ்டாண்டில், அதில் சின்ன பிளேட்ஸுக்குன்னு தனி ரேக் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து அடுக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து சைடில் இருக்கிறது சின்ன பிளேட்ஸுக்கான தட்டு அடுக்கிறது. ஸோ அதில் வந்து வரிசையாக அடுக்கியாச்சு. இப்போ அடுத்து வந்து பெரிய பிளேட்ஸ்க்குன்னு தனியாக இருக்குது, அதையும் வந்து நம்ம ஃபுல்லாக கழுவி எடுத்துகிட்டு அதையும் அடுக்கி எடுத்துடலாம். ஒரு சின்ன டிப் ஒன்று சொல்கிறேன். பொதுவாக நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது கையில் நிறைய பேருக்கு புண்ணு வரும். ஸோ அது மாதிரி கொத கொதன்னு புண்ணு வரதை ஸ்டாப் ஆகணும்னா நீங்கள் வந்து நார்மலாக ஸ்க்ரப்பருக்கு பதிலாக பால் கவர் யூஸ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பெரிய பெரிய தட்டெல்லாம் வந்து அடுக்கி எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்க, ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சிருச்சு நம்ம வந்து கழுவும் போதே அடுக்கிறனால. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வெரைட்டிஸ் தான். ஸ்பூனெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு உருளியில் போட்டு வச்சிருந்தேன் இல்லையா, ஃபஸ்ட்டு இந்த பாத்திரத்தை விளக்கி தனியாக வந்து பெரிய கூடையில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஸ்பூன் எல்லாத்தையும் விளக்கி செட்டாக வந்து அதுக்குள்ளேயே போட்டு வச்சுக்கலாம். இந்த டிப் யூஸ் பண்ணி நீங்கள் விளக்கி பாருங்களேன், ஒவ்வொரு ஸ்பூன் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடுற வேலையே இருக்காது. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரே ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டால் போதும், எல்லா விதமான ஸ்பூனும் அதே பாத்திரத்துலேயே செட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே செட்டாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஸ்டாண்டில் மாட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ டோட்டலாக எல்லா பாத்திரமும் காலி. ஸ்டார்டிங்கில் ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பால் பாத்திரத்தில் தண்ணி, டீ பாத்திரத்தில் தண்ணி, அது மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. இதுவுமே நல்லா ஊறி இருக்கும் மற்றதெல்லாம் கழுவும் போது. இப்போ பழைய ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்து லைட்டாக சோப்பு எதுவுமே வைக்கல, வெறும் ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லேயே வந்து சுற்றிலும் இந்த பாத்திரத்தை ஒரு தேய் தேய்ச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி தேய்க்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் நல்லா லூஸ் ஆகிருக்கும், கழுவுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி ஆகிடும். இப்போ ஒரு டைம் வந்து இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரில் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் அந்த பைப்பை திறந்து விட்டு ஜஸ்ட்டு நீங்கள் இந்த பாத்திரத்தை கழுவுனாலே நல்லா பளபளன்னு ஆகிடும். இதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரே ஒரு தடவை சோப் போட்டு இதெல்லாம் விளக்குனாலே போதும். பொதுவாக டீ பாத்திரம், பால் பாத்திரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சைஸ் வாரியாக தான் வச்சுருப்போம். அரை லிட்டருக்கு ஒரு பாத்திரம், இல்லை 1/4 லிட்டரு டீ போடணும்னா அதுக்கு ஒரு பாத்திரம், 1 லிட்டருக்கு தனியான்னு. ஸோ அது மாதிரி டீ போடுற பாத்திரம் விளக்குனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வாங்கும் போதே அந்த மாதிரி வந்து செட்டாக வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுக்கும் போதும் வந்து ஈஸியாக இருக்கும், பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா. ஸோ இப்போ நான் டோட்டலாக எல்லாத்தையும் கழுவி முடிச்சதுக்கப்புறம் இதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுக்கா எல்லாத்தையும் ஒன்றா ஒரே இதில் போட்டு வச்சுக்கிட்டாச்சு. இதையுமே இப்போ நம்ம ஸ்டாண்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஸ்டாண்டில் கவுத்து போட்டுட்டே பாருங்கள், இத்தனோடு ஸ்பேஸில் 5 பாத்திரம் அடங்கிருச்சு. இப்போ டோட்டலாக எல்லா பாத்திரத்தையும் விளக்கி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ விளக்கி முடிச்சோன்னா சிங்க்கும் சைடில் இருக்கக்கூடிய அந்த கவுண்டர் டாப்பையும் நம்ம க்ளீன் பண்ணணும். கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி வந்து வைப்பர் வச்சு இந்த மாதிரி சிங்கில் லைட்டாக தண்ணியெல்லாம் தள்ளி விட்டுட்டாலே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சிங்கை வந்து இந்த மாதிரி வந்து ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக வந்து தேய்ச்சி கொடுத்து கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை பாத்திரம் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் கழுவி எடுத்துக்கிட்டாலே சிங்கோட அந்த பளபளப்பு மாறாமல் இருக்கும். ரொம்ப வந்து அது வந்து ஷைனிங் போகாமையும் இருக்கும். இப்போ சிங்கையும் ஃபுல்லாக கழுவியாச்சு, அவ்வளோதான். இந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாகிடுச்சு. நமக்கு பாத்திரமும் ஈஸியாக விளக்கி முடிச்சாச்சு. எப்போல்லாம் உங்கள் வீட்டில் அதிகமான கெஸ்ட் வராங்களோ, இல்லை வந்து அதிகமாக பாத்திரம் சேருதோ, முடியாத நேரத்துலலாம் இந்த மாதிரி அடுக்கி அடுக்கி வந்து நீங்கள் பாத்திரம் விளக்கி பாருங்கள். உங்களுக்கு அடுக்கிற வேலையும் ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பாத்திரம் விளக்குன டென்ஷனே தெரியாது. சைடில் நீங்கள் மியூசிக் கேட்டுட்டு விளக்குனீங்க அப்படின்னா சுத்தமாக உங்களுக்கு விளக்குன டென்ஷன் சுத்தமாக தெரியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.